வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. இந்த பதிவில் துலாம் ராசிக்கு குருப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு வந்திருக்காரு. அஷ்டம குருன்னு இதுக்கு பேரு. இது நல்லதா அப்படின்னு கேட்டா சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பு தான். குருவுடைய பலன் உங்களுக்கு சற்று சாதகம் இல்லை. அதே வேளையில இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், விபரீத ராஜயோக அமைப்புல குரு இருக்காரு. உங்கள் ராசிக்கு மட்டும் எட்டுல குரு வந்தாலும் விபரீத ராஜயோக அமைப்புல அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதே நேரம் குரு எங்க இருந்தாலும் அவருடைய பார்வையினால நன்மைகள் உண்டு, அதுவும் நாம கூடுதலாக கவனிப்போம். அப்ப இந்த விபரீத ராஜயோகம் என்னன்னா, உங்கள் ராசிக்கு மூணுக்கும் ஆறு கூடிய குரு எட்டுல மறைகிறாரு. உங்க ராசிநாதனுக்கு பகை கிரகம். அப்ப எட்டுல மறையும் போது அது உங்களுக்கு சற்று பின்னடைவை தர்றது போல பெரிய வெற்றியை தரும். எதிர்பாராத நேரத்துல நன்மைகளை தரும், எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை தடையை தரும். அப்போ இதை நீங்க கூர்ந்து கவனிக்கணும். ஒரு விஷயத்த ஒரு திட்டமிட்டு ஒரு முடிவு செஞ்சு ஒரு முயற்சி செய்றீங்க, அதுல சிறிய பின்னடைவு ஏற்படுது, அதை விட பெரிய வெற்றி உங்களுக்கு ஏற்படுது. அதே போல ஒரு விஷயத்துல எதிர்பார்த்து ஒருத்தர் மூலம் காத்திருக்கீங்க, அது நடைபெற தாமதம் ஆகும். இதுதான் விஷயம், இதை புரிஞ்சுக்கணும். இப்ப நன்மைகள் அப்படிங்கிறத விட எச்சரிக்கையா இருக்கக்கூடிய விஷயம் கவனிக்கணும். ஏன்னா இது அதிகப்படியா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அதிக சதவீதம் சாதகம் இல்லை, அதை பார்க்கணும். அப்ப இது என்னன்னா உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதோட குடும்ப நபர்களோட வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கணும். உறவுகளோடும் பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது சிறப்பு. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சில பிரச்சனைகளை தரும், அது கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்யக்கூடிய நபர்ல உடன் வேலை செய்கிறவர்கள், உயர் அதிகாரிகளோட அனுசரித்து செல்லணும். அதே போல பார்த்தீங்கன்னா வேலை பளு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும் துலாம் ராசிக்கு. அதாவது உண்ண நேரமின்றி உறங்க நேரமின்றி உழைத்து கொள்ளக்கூடிய, உழைப்பை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல கூடுதல் கவனமாக இந்த நேரத்தில் இருக்கணும். குரு எட்டில் இருக்கும்போது நமக்கு பணம் தொலைந்து போவதோ அல்லது பணம் கொடுக்கல் வாங்கல்ல தெரியாம யாருக்கும் கொடுத்துறதோ, அதிக தொகையை கொடுத்துறதோ, அல்லது ஒருத்தர் தேவைக்காக கொடுத்து அந்த பணம் வந்து வர தாமதமாகலாம், அது போன்ற விஷயங்கள் இருக்கு. இதுல கவனமாக நீங்க இருக்கணும். சரி, வேற நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வருமானம் வருவதில் எந்த தடையும் இருக்காது உங்களுக்கு துலாம் ராசிக்கு. ஏன்னா இரண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அது உங்களுக்கானதாக இல்லாவிட்டால் மற்றவர்களுக்கு நடைபெறக்கூடிய சுப நிகழ்ச்சிகளாக இருக்கும். உறக்கம், அதாவது பயணங்களால் நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா இருக்கு. சிலருக்கு வந்து வேலையில வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு, வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு, வெளி மாநிலம் செல்லக்கூடியது, அங்கேயே தங்கியிருந்து வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு வரும். வேலை சம்பந்தப்பட்ட இடங்கள்ல வேலை விடும்போது இந்த காலகட்டத்தில் நீங்க வேலையை விட முயற்சி செய்தாலோ அல்லது இருக்கக்கூடிய வேலையை விட்டு விட்டாலோ அது பிரச்சனையாகும். அதனால ஒரு வேலையை தேடிக்கொண்டு அது கிடைத்த பிறகு அந்த வேலையை விடணும், மற்ற வேலையை விடுறது சிறப்பு. வேலைப்பளு அதிகரிக்கும்ன்றதுனால நீங்க எங்க வேலைக்கு போனாலும் அடுத்த ஒரு வருடங்களுக்கு இந்த துலாம் ராசிக்காருக்கு வேலைப்பளு அதிகரிக்க தான் செய்யும். அங்க போனாலும் அங்க வேலைகள் அதிகரிக்கும். அதனால இருக்கக்கூடிய இடங்களை அனுசரித்து இருப்பது சிறப்புங்க.
வீடு சம்பந்தப்பட்டது, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த காலகட்டம் சாதகமாக இருக்குது. அப்போ எது வாங்கினாலும் கடனை அடிப்படை தான் நீங்கள் வாங்க போறீங்க. வீடு வாங்குறதா இருந்தால் நிலம் வாங்குறது, வாகனங்களை மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தாய் வழி சொத்துக்கள் உங்களுக்கு இருந்தால் அதில் பிரச்சனை இருந்தால் சுமூகமாகக்கூடியதும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாயோரோடு பிரச்சனை இருந்தால் அது சுமூகமாகக்கூடிய அமைப்பு உண்டுங்க. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு விபரீத ராஜயோகம் என்பதனுடைய அமைப்பு இருக்கிறதுனால எதிரிகள் தொல்லை இருக்கும். அதே வேளையில் அந்த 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 அது போட்டியாக மாறி அதன் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிறத எதிரிகள் முயற்சி செய்கிறாங்க, நீங்களும் முயற்சி செய்றீங்க, ஒரு தொழில் செய்றீங்க, அதில் உங்களுக்கு தொழில் போட்டியாக இருக்கக்கூடிய நபர் முயற்சி செய்யும் போது அவரோடு போர் அவரோடு போராடி அந்த வேலையை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வரும். இப்படி எல்லாமே வந்து சற்று போராடி முயற்சித்து அதற்கு அதிகப்படியாக உழைப்பையும் நேரத்தையும் ஒதுக்கி கூடுதல் கவனமாக எச்சரிக்கையாக செயல்படும் போது வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெற்றி தாமதமாகுது, அது வந்து தடையாகவில்லை. தடை என்பது கிடைக்காமல் போவது. தாமதமாக இருப்பது ஒன்று தவறில்லை. அதை தெரிந்து கொண்டு நீங்க உங்களை ரிலாக்ஸாக இருந்துக்கணும். அதாவது இந்த காலகட்டத்தில் குரு சாதகம் இல்லை, நம்ம எடுக்கக்கூடிய முயற்சியை ஒரு முறைக்கு இருமுறை பல முறை செய்ய வேணும். அதே மாதிரி திட்டமிடுதல் கூடுதல் கவனமாக இருக்கணும். இதுதான் இதை முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுட்டா வேற ஒன்றும் இந்த குரு பயிற்சியால பாதிப்புகள் இருக்காது. கடன் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. அந்த கடன் கொடுத்தவர்களால் பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருங்க. அதே போல திருமணம், குழந்தை பாக்கியம் இது போன்ற விஷயங்கள்ல சற்று தாமதங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவுகளோடையும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். குடும்பத்தாரும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். இது நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். சகோதரர் வழியில சிறு பிரச்சனை, அண்டை வீட்டாரோடும் சிறு பிரச்சனைகள், இது வந்து இந்த காலகட்டத்தில் அதிகம் ஏற்படும். நீங்க கேட்கலாம், மற்ற நேரங்களில் இது ஏற்பட்டதில் ஏற்படும், ஆனா இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு சுப பலனும் அசுப பலனும் எல்லா காலகட்டத்திலும் நடக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அந்த கிரகங்களுடைய அமைப்பு வரும்போது அது அதீதமாக நமக்கு பாதிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு, அல்லது அதிகமாக அது நமக்கு சுபமாக முடியுது. அதை நம்ம கவனிக்கணும். அப்ப இந்த காலகட்டம் மூன்று குடைவர் எட்டுல இருக்கும்போது சகோதரர்களால பிரச்சனை உண்டு. போக்குவரத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்க வேண்டும். திட்டமிட்டே ஒவ்வொரு இடங்களுக்கும் செல்லும்போது திட்டமிட்டு உங்களுடைய செயல்பாடுகளை திட்டத்தோடு செயல்படும் போது பெரிய தோல்விகள், பெரிய ஒரு விரக்தி நிலை ஏற்படாது. அது தாமதமானாலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஆக இந்த காலகட்டம் உங்களுக்கு கூடுதல் கவனமாகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ஒரு நிலை இருக்கு துலாம் ராசிக்கு. இதுல உங்க ஜாதகத்துல தற்போது நடக்கக்கூடியது, உங்க சுய ஜாதகத்துல ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் சிறப்பான ஒரு தசாபுத்தி நடக்குதுன்னா இந்த குரு பெயர்ச்சினால பெரிய பாதிப்புகள் சிறிய லெவலில் ஏற்படும். அதுல சற்று பாதிப்பு அதிகம்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சற்று கூடுதல் கவனமா இருக்கணும். ரெண்டு பக்கமும் உங்களுக்கு திசாபுத்தியும் சாதகம் இல்லை, கோச்சார குரு சாதகம் இல்லை. நீங்க பணம் கொடுக்கல் வாங்கல இருந்து முதல்ல சொன்ன மாதிரி இந்த வீடியோவில் நம்ம முதல்ல சொல்லிட்டு இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு. அதெல்லாமே கூடுதல் கவனமா எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.